துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நவகிரகங்கள் எந்தெந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து கிரகங்களின் பலன்கள் என்னென்ன என்று பார்க்கலாங்க. இது நாள் வரைக்கும் எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் கடந்து வந்த பாதைகளை நினைத்து கவலையே படாத ஆட்களாக இருக்கணுங்க. எப்பயுமே கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடியவர்களாக, முகத்தில் ஏதோ ஒரு துக்கமாக இருக்க மாதிரி, கவலையாக கஷ்டமாக என்ன பண்ணுவோம் அடுத்துன்ற சிந்தனையிலேயே இருந்துட்டுருக்கீங்க. கரெக்டு தான், யோசிக்கணும் தான், இல்லைன்னு இல்லை. ஆனால் அதுக்காக கஷ்டமாகவே சந்தோஷம் இல்லாமையோ நம்ம இருக்க முடியாது. நமக்காக கொடுக்கப்பட்ட வாழ்க்கையை நம்ம சந்தோஷமாக தான் வாழ்ந்தாகணும். துலாம் ராசிக்காரர்கள் எப்பொழுதும் பொறுமையானவர்கள். பொறுமையாக இருக்கின்றதுக்காக முகத்தை எப்பயுமே சந்தோஷம் இல்லாமல் கவலையாக வச்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எடுத்தன் கவுத்தன் முடிவு பண்ணாதவர்கள், நிதானமாக செயல்படுவாங்க. சில இடங்களில் மற்றவர்களால் தாங்க இவங்க நிதானத்தையே இழந்திருப்பாங்க. இவங்க யாருன்னு இவங்களுக்கு புரிஞ்செல்லாம் இருக்கும், புரியாத ஒன்றும் கிடையாது. புரிஞ்சாலுமே இவங்க சில இடங்களில் அந்த அளவுக்கு அவங்க மனசை போட்டு இவங்க மற்றவங்க கூட இருக்கிறவங்களாம் குழப்பியிருப்பாங்க. இது உனக்கு சரிப்பட்டு வராது, நான் சொல்கிறத கேளு, இதை பண்ணு அதை பண்ணுன்ட்டு. நிச்சயமாக நீங்கள் எடுத்த முடிவு தான் சரியாக இருந்திருக்கும். ஆனால் அந்த நேரம் அவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் இறங்கி செயல்பட்டிருப்பீங்க. அது உறுப்பினர்களாக, குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், சொந்த பந்தமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஆர்டர் போட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு உரிமையில். அந்த வழியை பார்த்து நீங்கள் போய் தான் இன்னைய வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இழப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது, வலிகள் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் வெளியே காமிச்சிக்க மாட்டீங்க, நிதானமாக இருப்பீங்க, அமைதியாக இருப்பீங்க, பொறுமையாக இருப்பீங்க. இதெல்லாம் மற்றவங்களுக்கு என்ன தெரியும்னா, இவங்க வந்து எப்பயுமே வந்து ஒரே சோகமாக இருப்பாங்க, எப்பயும் சோகத்துக்கு சொந்தக்காரங்கன்ற மாதிரி உங்கள் பேரை வந்து சொல்லிடுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் உங்களை மாதிரி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லைன்னு நிறைய பேருக்கு புரியாமல் தான் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோரையும் துல்லியமாக தான் மதிப்பிடுவாங்க. யார் எப்படின்லாம் எவ்வளோ தூரம் யோசித்து எல்லாத்தையும் கரெக்டாக கணிச்சாலும் சில இடங்களில் அவங்களும் மனுஷங்க தானே அப்படிங்கிற மாதிரி சில இடங்களில் சில தவறுகள் நடந்து போய் பிரச்சனையை சந்திச்சிட்டு இருப்பீங்க. அது அந்த நேர காலம் நமக்கு கொஞ்சம் சரியில்லாத பொழுது இது மாதிரியான வீண் வம்புகளும் விரயங்களும் வரதா செய்யும். தேவையில்லாத மன சங்கடங்கள், அதுவும் துலாம் ராசி பெண்களுக்கு இதெல்லாம் நிறைய இருக்குங்க. ஏன்னா அவங்க இயற்கையாலேயுமே அழகானவர்களாக தோற்றமளிப்பாங்க. காரணம் சுக்கிரன் அவங்க ராசிநாதன். சுக்கிரன்னாலே ஒரு தேஜஸ்ன்னு அர்த்தம். பொருளாதார ரீதியாகவும் பலபலன்னு இருப்பாங்க, உடல் அமைப்பு ரீதியாகவும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு தேஜஸாக இருப்பாங்க. அப்போ அவங்க சாமி கும்பிட்டுட்டே இருக்கிறாங்கன்னா அவங்க அந்த சாமியின் அருளாலே அழகாக இருக்க மாதிரி இருப்பாங்க. கிச்சனில் நின்று சமைச்சிட்டு இருக்காங்கன்னா கரெக்டாக சமையல் செய்கிற மாதிரியே தோரணம் தெரியும். இதெல்லாம் அவங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடியது. ஒரு ஆசிரியர் பணி செய்கிறாங்கன்னா ஆசிரியர்னா ஆசிரியர், அப்படி ஒரு ஆசிரியர் அப்படி சொல்லுவாங்க. அந்த தோற்ற அமைப்பு கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் துலாம் ராசி பெண்களுக்கு நிறைய பிரச்சனை தாங்க. பொறாமைப்படாமல் இருக்கவே முடியாது மற்றவங்களால. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உங்கள் மீது ஒரு பொறாமை வந்து என்னைக்காவது நீங்கள் கஷ்டப்பட்டுற மாட்டீங்களா, அதை நான் பாத்திர மாட்டேனான்னு கங்கணம் கட்டின்னு திரியிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க.
இன்னமும் இவ்வளோ வழிகளில் நீங்கள் இருந்தாலுமே இன்னும் நீங்கள் கஷ்டப்படணும், எப்பயும் நீங்கள் ஒரு சோகமாகவே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் நீங்கள் தெளிவாக இருந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கை வாழறதுக்குன்னு புரிதலோடு இருந்தால் மட்டும் போதும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் எப்பொழுதும் உங்களுக்கு நல்ல பலனை தாங்க கொடுத்துட்ருக்காங்க. எந்த விதத்துலையும் உங்களுக்கு தீய பலன் கொடுக்கல. பொருளாதார அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. வேற எங்கேயாவது இருந்து வர வேண்டிய பணமும் வருது. கஷ்டம்னு நின்னப்பெல்லாம் யாருமே காசு கொடுத்துருக்க மாட்டாங்க. இப்போ தன்னால் தூக்கிட்டு வந்து தருவாங்க. ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படும். சிக்கல்ல இருந்து சீக்கிரமாக வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கான முயற்சியை உங்கள் ராசிநாதன் பண்ணிக்கிட்டு இருக்கார். துலாம் ராசினாலே ஒரு நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு செயல்பாடு, நல்ல தலை நிமிர்ந்து நடக்கக்கூடியவர்களாகத்தான் இருப்பீங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பிரச்சனை, ஒரு அளவுக்கு மேலே பிரச்சனைன்னும் பொழுது சங்கட்டமாக தான் இருக்கும். எப்படியாப்பட்ட ஞானிகளாக இருந்தாலும் பிரச்சனை ஜாஸ்தியாக வரும்பொழுது அந்த இடத்துல மனுஷங்க போல் நம்ம சாதாரணமாக தான் நடந்துக்குவாங்க. இப்போ மனுஷனான நாம் என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் அழுவே செய்வோம், புலம்ப செய்வோம், வருத்தப்பட செய்வோம். இதெல்லாம் நீங்கள் நடத்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் அதெல்லாம் கிடையாதுங்க. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறார். புதிய பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த டைம் நீங்கள் நிறைய வந்து கரெக்டாக முடிவு பண்ணிக்கிட்டால் மட்டும் போதும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. சூரியன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலே பிரச்சனை எல்லாம் முக்கால்வாசி தீந்தே போச்சு. இனிமேல் இருக்கக்கூடியதை நீங்கள் சரி பண்ணிக்குவீங்க. இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க கூட இப்போ வாங்கலாம். சூரிய பகவான் சப்போர்ட் பண்ணுறாரு. எனக்கு ஒரு வீடு இல்லை, நான் இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு தன்னால் இயற்கையாக அரசாங்கத்து மூலமாக உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் பேர் புகழ் உண்டாகும். எங்கே நீங்கள் வேலை செய்தாலும், எந்த இடத்தில் அரசாங்க உத்தியோகமோ ப்ரைவேட்டோ வீட்லேயோ எங்கேயோ இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு அங்கே அங்கீகாரம் கிடைக்கும், பாராட்டுதல் கிடைக்கும். அப்போ மனசுக்குள்ளே ஒரு தெம்பு ஏற்படும், தெளிவாக இருப்பீங்க. இதையெல்லாம் செய்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்டு அசிங்கப்பட்டப்போ பரவாயில்ல, இனிமே நல்லாரு அப்படின்னுட்டு பிரச்சனைகளை சரி பண்ணுறதுக்கு சூரிய பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஓரளவுக்கு நல்ல பலனை தான் கொடுத்துட்ருக்காரு. தொழில் வளர்ச்சி ஏற்படுது, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுது. அதே போல் வியாபாரிகளுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுதுங்க. இது வரைக்கும் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டேன்னா எனக்கு இன்னும் எதுவுமே கிடைக்கலங்க, நஷ்டமாக இருக்குது, வாங்கின கடனுக்கு வட்டி கட்ட முடியலன்னு புலம்பிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ மாறுதலை குரு பகவான் கொடுக்குறாருங்க. உறுதியான அமைப்பை கொடுக்குறாரு. தெளிவாக தான் இருக்கிறீங்க, கவலைப்பட தேவையில்ல.
ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கிறது நல்லதுங்க. உடலில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுதுன்னா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். நைட்டில் நல்லா தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். தூக்கம்லாம் குறையறதுக்கான வாய்ப்புகளில் இருக்குது. அந்த அமைப்பை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ தூங்காமல் இருக்கிறது, இல்லை எப்பயும் சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, பேசிக்கிட்டே இருக்கிறது, கவலைப்பட்டுட்டு இருக்கிறது, அதை மாதிரியான விஷயங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. என்ன ஆனாலும் சரி நமக்கு எல்லாம் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையோடு இருங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை தான் கொடுக்குறாரு. சில இடங்களில் பொறாமைப்படுவதற்கான வாய்ப்புகளை மற்ற ஆட்களை அனுப்புகிற மாதிரி இருக்குது. எப்படியோ ஒரு விதத்தில் உங்கள் கூட பழகிறதுக்கு நிறைய பெண்கள் வராங்க, நிறைய பேர் வராங்க. இப்போ நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். வரவங்க ஒரு சிலர் நல்லவங்களாக இருக்கலாம், ஒரு சிலவங்க உங்களுக்கு செட் ஆகாது, பொறாமைப்படலாம், இல்லை உங்களோட வெற்றியை தடை பண்ணுறதா கூட இருக்கலாம். உங்கள் வாழ்க்கைக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை கொடுக்குறவங்களா கூட இருக்கலாம். பார்த்துக்கோங்க. எல்லாருக்கிட்டையும் எல்லா விதத்துலேயும் ரொம்ப இறங்கி பழகாதீங்க. கொஞ்சம் தூரம் வச்சு பழகுங்க. உங்களோட விஷயங்களை சொல்லாதீங்க. பலகீனமோ பலமோ அவங்களுக்கு தெரியக்கூடாது. உங்களோட பலமோ பலகீனமோ அவங்களுக்கு தெரியும் பொழுது அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திடுவாங்க. உங்களை முன்னேற விடாமல் தடை பண்ணிடுவாங்க. இதற்கான காலகட்டத்தில் இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துகிறார். இதை செய் அதை செய்யின்னு இப்போ எப்படியோ ஒரு விதத்தில் உங்கள் மனசு சொல்லும், இல்லை யாரோ ஒருவர் மூலமாக ஒரு நிறைய நல்லதுகள் நடக்கும். இதெல்லாம் செய்யாத இதெல்லாம் செய்யின்னு உங்களுக்கு முதுகில் தட்டி கொடுக்கறதுக்கு ஆட்கள் வருவாங்க. புதன் பகவான் மூலம் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் பொன் பொருள் சேர்க்கையும் புதன் பகவான் கொடுக்குறார். ஒரு மாதிரி ஜொலிப்பாக இருப்பீங்க. இதையெல்லாம் புதன் பகவான் கொடுக்குறாரு. நல்லது தான், தப்பு கிடையாது. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன், சொல்லப்போனால் 70% சரியில்லை. என்ன பண்ணுவாங்க அப்படி செவ்வாய் சரியில்லைன்னா எனக்கு பெரிய பிரச்சனையா அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் இல்லை. இந்த ரத்த பந்த உறவுகள் கிட்ட மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டக்குன்னு உள்ளே பூந்து எதையோ கலைச்சி விட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு அது திருப்பி என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்கன்னு புரியாது. இதனால் பெரிய கஷ்டத்தையும் ரொம்ப சந்திப்பீங்க. சோகமான சூழ்நிலைக்கு மறுபடியும் தள்ளப்படுவீங்க. அதெல்லாம் வேண்டாம். செவ்வாய் சரியில்லைன்னா ரத்த பந்த உறவுகள் கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டால் மட்டும் போதுங்க. வராங்களா வாங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கு மேலே எந்த வார்த்தையும் அனாவசியமாக பேசாதீங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்படாதீங்க. அப்படியே அவங்கள வந்து அனுப்பி விட்டுருங்க. ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்த்தாலே பிரச்சனை எல்லாம் நீஞ்சிருங்க. எந்த பிரச்சனையும் இருக்காது. பிரச்சனை போயிட்டாலே நீங்கள் தெளிவாக ஆயிடுவீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சுக்கிரன் அம்சமான இடத்துக்கு வர்றாரு.
இது நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குது. திருமண பந்தத்தை கூட ஏற்படுத்தி கொடுக்குது. புதிய உறவுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதையெல்லாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறார். சுக்கிரனும் உங்களுக்கு நல்லா மட்டும் அமைஞ்சிட்டா போதுங்க, வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். மனசு அளவில் இது நாள் வரைக்கும் குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்தாலும் இப்போ குழப்பத்தை தீர்க்க போகிறார். ஆனால் அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. மறுபடியும் நீங்கள் பழசை யோசிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் அவர் குழப்பத்தை கொடுப்பார். நீங்கள் எது செயல்படுத்தினாலும் அதை தான் அவர் செயல்படுத்த போகிறார். நடுநிலையாக இருந்து அனைத்தையும் பார்த்துக்க போகிறார். சந்திரனால் பெரிய பிரச்சனை எதுவும் இல்லைனாலும் தினம்தோறும் இஞ்சி சேர்த்துக்கோங்க வாழ்க்கையில். இது நாள் வரைக்கும் பட்ட பாடுகளுக்கு எல்லாம் ஒரு பிராய்ச்சித்தை கிடைச்சிரும். நம்ம மன உறுதி இருந்தால் மட்டும்தாங்க அடுத்த அடி நம்ம வைக்க முடியும். மனசுக்குள்ளே எந்த வித உறுதியும் இல்லை, ஒரு நல்ல எண்ணமும் இல்லை, எப்பயுமே எனக்கு கவலையாகவே இருக்குன்னா உங்களை வந்து சரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏதோ ஒரு இடத்துல நமக்கு கஷ்டமாக இருக்குது, இதை சரி பண்ணிக்கலான்னு ஒரு வெளியே வரணும். வெளியே அந்த நிம்மதிக்கு தேடி வந்துட்டிங்கனாலே போதுங்க, பிரச்சனை சரியாக போயிடும். சந்திராஷ்டம தன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. சந்திராஷ்டம அன்றைக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மாதத்தில் 2 நாள் வரும்பொழுது ரொம்ப அமைதியாக இருங்க. அன்றைய தினம் புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க, இருக்கிற வேலையை செஞ்சுட்டு இருங்க. முடிந்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கூட தேவையில்லாமல் வீண் வாக்குவாதம், விரயம் பண்ணுறது அதெல்லாம் செய்யாதீங்க. கடன் கேட்டால் அன்றைய தினம் யாருக்கும் கொடுக்காதீங்க, திருப்பி வராது. கடன் கொடுத்துட்டேன் வந்துடும் அப்படின்னு எந்த நம்பிக்கையில் இருக்காதீங்க. அது வந்து பிரயோஜனப்படாத ஒரு விஷயமாயிடும். அதனால் அன்றைய தினம்லாம் கடனே கொடுக்காதீங்க, கடனை வாங்காதீங்க, கடனை கொடுக்காதீங்க. இதை மாதிரி சரியில்லாத பொழுது என்ன பண்ணலாம்னா இஞ்சி சேர்த்துக்கோங்க உடம்புக்கு தேவையான அளவுக்கு. தினம்தோறும் இஞ்சி உணவில் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு சந்திரனால் எந்த பிரச்சனையும் ஏற்படாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இறைவனோட அனுகிரகம் வேணுங்க. அது உங்களுக்கு இருக்கு. ஏன்னா நிறைய இடத்துல நிறைய நன்மைகளை செய்து வைத்தவர்கள், நிறைய பேருக்கு உதவி, எந்த உதவி கேட்டாலும் செய்வீங்க, மனசார செய்வீங்க. அதுக்கு தாங்க இறைவன் ஒரு ஒரு கிரகத்தையும் ஒரு சிலருக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கறதெல்லாம் கூட. பெற்றோர்கள் செய்த புண்ணியம், நீங்கள் செய்த புண்ணியம், மூதாதையர்கள் செய்த புண்ணியம், அதை போல வரதான் இந்த கிரக நிலவரமும். ஒரு கிரகம் சரியில்லைன்னும் பொழுது நமக்கு வந்து ஏதோ ஒரு இடத்தில் நாம் சரியில்லாமல் இருப்போம், இல்லை நம்ம மூதாதையர்கள் ஏதோ சின்னதாக பண்ணியிருக்கலாம், தெரியாமல் இருந்திருக்கலாம், அதனால கூட நமக்கு கிரகங்கள் சரியில்லாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ உங்களுக்கு கிரகம் சரியாக இருக்குதுன்னும் பொழுது நல்ல இடத்துல நீங்கள் எல்லா நன்மைகளும் செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கவலையே படாதீங்க, எல்லாமே கிடைச்சிரும். பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும், தேக ஆரோக்கியம் ஏற்படும், எந்த வேலை செய்தாலும் அந்த வேலையில் நல்லா இருப்பீங்க. புதுசாக வேலை செய்யணும்னாலும் தொழில் தொடங்கலாம்.
தொட்ட காரியங்கள் அத்தனையும் தொடங்க வைக்கிறதுக்கு தாங்க இப்போ சனி பகவான் உங்களுக்கு வந்திருக்காரு. துட்டது அனைத்தும் தொடங்கும், செய்தது அனைத்தும் வெற்றி. முயற்சி மட்டும் பண்ணுங்க. முயற்சியை கைவிடாமல் பண்ணிங்கன்னா ஜெயிச்சிடலாம். முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும், உறுதியாக இருக்கணும், முடியும் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஒரு நாள்னாலும் ஒரு நாள் உங்களுக்கான வெற்றி உங்களை தேடி நோக்கி வரும். எதை நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்களோ அதுவும் உங்களை தேடிக்கிட்டு தான் இருக்கும். நான் எதை செய்ய போகிறேன்னு நான் முடிவு பண்ணி செய்ய ஆரம்பிச்சுட்டு அதை பற்றியே பயணம் பண்ணிகிட்டு இருக்கேன்னா அதுவும் என்னை பற்றி பயணம் பண்ணிவிட்டு என்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்புகள் சீக்கிரமாக இருக்குது. இதுதாங்க, இதுதான் நியதி, உலக நியதியே இதுதான். அதனால் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, நீங்கள் தேடிக்கிட்டே இருங்க. எதை செய்யணும், எது செய்யணும், எப்படி செய்யணும் தேடிக்கிட்டே இருக்கும்பொழுது அது உங்கள் கைக்கு வந்து மாட்டிக்கும். இதெல்லாம் இயல்பு, இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு இயல்பு. சனி பகவானால் நிறைய மாற்றம் வருதுங்க. ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது, ஆன்மீக சிந்தனை ஏற்படும். நிறைய கோவில் குளத்துக்கு போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் ஏற்படும். நிறைய கோவிலுக்கு போவீங்க. இறை மேலே பெரிய நம்பிக்கை ஏற்படும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பக்தியிலே இருப்பீங்க. அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் உங்கள் மனசுக்கு. அது ஒரு மாதிரி வைபாக இருக்கும். ரொம்ப நேர்மறை ஆற்றல் அத்தனையும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து சனி பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இனி கவலையே பட தேவையில்லைங்க. இறைவனை போய் பற்றிக்கோங்க. அதுதான் சொல்லுது வருது இப்போ சனி பகவான். இறைவன் பாதத்தில் சரணடைந்தால் போதும், உங்கள் பிரச்சனையெல்லாம் நீங்கிடும். எப்படியோ நீங்கும், ஏதோ ஒரு விதத்தில் நீங்கும். இதையெல்லாம் உங்களுக்கு சனி பகவானால் கொடுக்கக்கூடிய ஒன்று. அதே போல் பேசும்பொழுது மட்டும் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. டக்குன்னு வார்த்தைகளை விட்டுறாதீங்க. முடிந்த வரைக்கும் அதை செய்ய போகிறவங்களே கிடையாது. நீங்கள் அதிகமாக அந்த மாதிரி பேச மாட்டீங்க. இருந்தாலும் உங்களையும் மீறி ஏதோ ஒரு இடத்தில் வருதுன்னா அந்த இடத்துல நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். செல்ஃப் கண்ட்ரோல் ரொம்ப முக்கியம். பண்ணிக்கோங்க, அதெல்லாம் சரியாக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து மாறுதலை ஏற்படுத்துகிறாருங்க. ராகு பகவான் பொருளாதார ரீதியாக நிறைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்க போகிறார். எத்தனையோ இடத்துல பொருளாதாரத்துக்காக தான் உங்ககிட்ட சண்டைக்கே வந்திருப்பாங்க. வாங்கிட்டு கொடுக்க மாட்டாங்க, இல்லை நீங்கள் கொடுக்கலன்னு சண்டைக்கு வந்திருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் உங்களிடம் வம்பு பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அதெல்லாம் ராகு பகவான் தடுத்து நிறுத்திடுவார். உங்களை மேலோத்தி நிற்கிறார், மேலே நோக்கி நிற்க வைக்கிறார். தைரியமாக இரு, போ, வெற்றி படை போடு போ அப்படின்னுட்டு வெற்றி பாதையை தேடி உங்களுக்கு போக வைக்கக்கூடிய காலகட்டத்தில் ராகு பகவான் இருக்கிறார். கேதுவும் நல்லது தாங்க செய்கிறார். எத்தனை எதை எதெல்லாம் தடைப்பட்டுருந்துச்சோ அத்தனையும் இனிமேல் தடையை நீக்கி சரியான அமைப்பில் கொண்டுட்டு வர்றார். இனி யாரெல்லாம் உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கேது பகவான் சரியான வழியை சொல்லிடுவார். நீங்கள் அமைதியாக இருந்துட்டால் மட்டும் போதும், பிரச்சனை ஏற்படுத்த மாட்டார். ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு இடத்துல உங்ககிட்ட சேர்ந்து வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகளை உறவினர்கள் வந்தால் கூட அவங்களால பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வராத அளவுக்கு கேது பகவான் பார்த்துக்கிறார்.
அரசாங்க உதவி கிடைக்க பார்க்குறாரு. ஏதோ எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அதெல்லாம் நடக்கிறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. அரசாங்க பணிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எக்ஸாம் தைரியமாக எழுதுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். முழு முயற்சி மட்டும் பண்ணால் போதுங்க, நிச்சய பலன் உங்களுக்கு தான். இதெல்லாம் உங்களுக்கு இப்போ கேது பகவான் அள்ளி கொடுக்குறார். துலாம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் எல்லா மாற்றத்தையும் மாறுதல்களையும் அடையணும்னு சொல்லிட்டு தான் இறைவன் வந்து உங்களுக்கு கிரகங்கள் எல்லாம் சரியான அமைப்பில் இருக்குது. கொடுத்து கொடுத்து செவந்த கை இல்லையா, அதெல்லாம் இறைவன் பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. இப்போ அவர் உங்களுக்கு நிறைய திருப்பி அவர் கொடுத்துட்ருக்காரு, நீங்கள் வாங்கிக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. வாழ்க்கை வாழறதுக்குன்னு அனுபவித்து வாழ்வீங்க, நல்லா இருப்பீங்க. நல்லா இருக்கக்கூடிய காலம் ரொம்ப நாளைக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க. வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்குது. இறைவன் எப்பொழுதும் உங்கள் கூடயே இருந்துகிட்ருக்கார். இதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.